Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் வாழைக்காயை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, சாப்பாட்டு கூட தொட்டுக்கிறதுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும், சுலபமாகவும் வேலை முடிஞ்சிடும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் 10 ப்ராடக்ட்டுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு முடி சம்பந்தமான, சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இயற்கையான முறையில் முழுமையான தீர்வு கொடுக்கும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா நம்முடைய josorganic.com என்ற வெப்சைட் இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்லையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 2 சின்ன துண்டு இஞ்சி, 10 பல்லு போல் பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு 10 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அடுத்ததாக 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். தோலை நீக்கிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிட்டு அதை வந்து நீல வாக்கில் கொஞ்சம் மெல்லியதான துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் உடனே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருத்து போயிடும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி,
நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க.
2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அதாவது சோள மாவு, 2 டீஸ்பூன் ரவை, தேவையான அளவுக்கு உப்பு. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க. ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரவை வந்து எல்லாமே வந்து அந்த வாழைக்காயோட நல்லா அப்படி கோட்டாக இருக்கணும். லைட்டாக கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி வரும். அங்கங்கே உதிரியாக கிடக்கக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காயை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக எண்ணெய் விட்டு தான் பொரிக்கணும் அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி இது எண்ணெயும் அதிகமாக குடிக்காது, பயப்படாதீங்க. நீங்கள் குறைவான எண்ணெயை பயன்படுத்தி கூட அந்த ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்த பிறகு எல்லா பக்கமுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். எண்ணெயை கொஞ்சம் நல்லா வடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் ரெடி. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் சாப்பிட்லாம். இல்லைனா வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் ரைஸோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.